செப்டம்பர் 5 இந்திய முழுமைக்கும் ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். எல்லாத்துக்கும் தெரியும், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த பதிவில் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆசிரியரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மகாராஷ்டிராவில் 1831இல் சாவித்திரிபாய் அப்படின்ற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. வளரும்போது அந்த குழந்தை வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட வளருது. இன்றைக்கு பெண்களுடைய கல்வி நிலை என்பதே கேள்விக்குறியாக இருக்கும்போது 1831 காலங்களில் வந்து பெண்களுக்கான உரிமை, கல்வி சார்ந்த பயணங்கள் என்பது 100 விழுக்காடு அவங்களுக்கு பெரிய தடை தான் இருந்தது. யாரும் படிக்கக்கூடிய பெண்களே இல்லாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட சூழல்ல சாவித்திரிபாய் அவர்கள் வந்து இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியராக பயின்று வரலாற்றில் இடம் பிடிக்கிறாங்க. 1858இல் இந்தியாவினுடைய முதல் பெண்களுக்கான ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தை ஒன்று தொடங்குறாங்க. தொடர்ச்சியாக பெண் கல்வியில் ஆர்வம் செலுத்துறாங்க. இவர் பெண்களுக்கு கல்வியை கொடுக்குறாங்கன்ற காண்டியே இந்த சமூகம் அவருக்கு கூடுதலான நெருக்கடிகளை கொடுக்குது. இவர் தன்னுடைய பணிகளுக்காக செல்லும் பொழுது அழுகிய முட்டைகள், விலங்குகளுடைய கழிவுகளை அவங்க உடையில எரிஞ்சு அவங்கள அவமானப்படுத்தியிருக்காங்க, காயப்படுத்தியிருக்காங்க. 1858இல் இந்திய முழுமைக்கும் பிளேக் நோய் பரவி பெரும் அபாயம் ஏற்பட்டு இருந்த காலங்களில் எந்தெந்த குழந்தைகளுக்கெல்லாம் மருத்துவ வசதி கிடைக்கலையோ அந்த குழந்தைகளை தேடி போய் மருத்துவ உதவிகளை, பணிகளை செஞ்சாங்க. இறுதி காலங்களில் தானும் பிளேக் நோயிலால் பாதிக்கப்பட்டு இறந்தும் போயிடுறாங்க. வாசிப்பே விடுதலை அப்படின்ற முழக்கத்தை ஓங்கி ஒலிக்கிறாங்க. இந்தியாவில் பெண்களுக்கு எதிராக இருந்த இருளை விளக்க வந்த மிகப்பெரிய ஒளிச்சுடரான சாவித்திரிபாய் அவர்களுடைய புகழை இந்த நாளை போற்றுவதற்கும் அவங்கள வணங்குவதற்கும் நம்ம கடமைப்பட்டு இருக்கிறோம்.